விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த காணொலி ஒரு அரசியல் கட்சி சார்ந்தது கிடையாது. சமகால அரசியல் நிகழ்வுகளை எடுத்துரைக்கிறதற்காக தான் இந்த காணொலி. இது ஒரு அரசியல் கட்சி சார்புடைய காணொலி கிடையாது. சமகால அரசியல் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு என்பதை எடுத்துரைக்கிறதற்காக மட்டுமே. இன்றைக்கு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு நூலை தவெக கட்சி தலைவரும் நடிகர் விஜய் அவர்களும் வெளியிட, அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, விகடன் குழும தலைவர் நீதியரசர் சந்துரு, அம்பேத்கரினுடைய பேரன் ஆனந்த் டெல்டே ஆகியோர் பெற்றுக்கொண்டார்கள். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வுல இதுக்கு முன்னாடி தோழர் திருமா அவர்கள் கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் என்ற பத்திரிகை ஃப்ரண்ட் பேஜ்ல போட்டது. ஏன்னா என்றைக்குமே தினமலர் வந்து திருமா தோழர் திருமா அவர்களையோ அல்லது திராவிட இயக்கங்களையோ என்றைக்கும் ஒரு நல்ல செய்தியா போட்டதாக வரலாறே கிடையாது. அதனால இந்த விஷயத்துல அவனுங்க முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போட்டதே நமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. சரிங்க, அதன் பிறகு அது திருமாவும் மறுக்கிறாரு. அதற்கு திருமா ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இந்த புத்தகம் வெளியிட்ட நாங்க ஒரு வருடத்துக்கு முன்னாடி நாங்க பிளான் பண்ணிட்டோம். அந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடியே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட நான் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வதாக அந்த நிகழ்ச்சி இருந்தது. அப்புறம் ராகுல் காந்தியை அழைக்கலான்னு அந்த நிகழ்ச்சியை மாத்தினாங்க. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நான் இன்னும் உறுதிப்படுத்தலை அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போவே ஆரம்பத்தில் நான் ஒரு காணொலி போட்டேன், நிச்சயமாக தோழர் திருமா அவர்கள் அந்த மேடையில ஏற மாட்டாரு அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆரம்பத்திலே போட்டிருந்தேன். அதே போன்று இன்றைக்கு அந்த மேடையில் ஏறவில்லை. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க திமுகவுக்கு பயப்படுறாரு அவரு, திமுகவுக்கு பயந்துகிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு போகல அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த எனக்கு தோழர் திருமா அவர்களை நன்றாக தெரியும், நன்றாக தெரியும். அவருடைய அரசியல் நிலைப்பாடு வந்து அவர் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஆரம்பத்துல அந்த முடிவு விமர்சிக்கப்படும், எல்லாராலையும் கடுமையாக விமர்சிப்பாங்க. ஆனா காலப்போக்குல காலம் கடந்த பிறகு அவர் எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு எல்லோருக்குமே தெரியப்படும். ஏன்னா தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஸ்காலர், ஒரு லெஜண்ட் அப்படின்னு நான் வந்து தோழர் திருமாவை சொல்லுவேன். ஏன்னா சவுக்கு சங்கர் போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணிக்கு வந்தா உங்களுக்கு நாலு சீட்டு கூட தருவாங்கங்க, நீங்க ஏங்க போயிட்டு ஒன்னு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு திமுக கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தேர்தல் ரிசல்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசிய அதே சவுக்கு சங்கர் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு எம்பியை ஜெயிச்சதுக்கு பிறகு அதே சவுக்கு சங்கர் எப்படி தெரியுமா பேச்சை மாத்தி பேசினாரு? ஆமாங்க, எடப்பாடி கூட போயிருந்தாங்க ஒண்ணு கூட ஜெயிச்சிருக்க முடியாது, திமுக கூட போனதால தான் இன்னைக்கு ரெண்டு எம்பி இருக்காங்க அப்படின்னு பேசினால்தான் சவுக்கு சங்கர்.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னாக்க, திருமா எப்பவுமே ஆரம்பத்துல ஒரு முடிவு எடுக்கிறாருனாக்க அவர் முடிவு எல்லாரும் விமர்சிப்பாங்க. அவ்வளவு மெச்சூர் அவ்வளவு மெச்சூர் பொலிட்டிக்கல்ஷியன் நாம கிடையாது. ஆனா அந்த முடிவு சில காலத்திற்கு பிறகு மிகச் சரியானதாக இருக்கும். திருமா எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் இன்றைக்கு மேடையிலையும் அவர் ஏற மாட்டார் நான் அன்றைக்கே சொன்னேன். அதே மாதிரி இன்னைக்கு மேடையில் ஏறல. ஏன்னாக்க இந்த மேடை நிச்சயம் ஒரு அரசியல் மேடையாக தான் பார்க்கப்படும்னு நான் அன்னைக்கே சொன்னேன். ஒருவேளை விஜய் கூட இந்த மேடையில் அவர் ஏறி இருந்தார்னா கண்டிப்பா விஜய் கூட கூட்டணின்ற முடிவுக்கு வந்திருப்பாங்க. அதனால திருமா அவர்கள் எப்பவுமே அவரு ஒரு ஷார்ட் டைம், இவரும் திருமா வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பு மாதிரி தான் சிந்திக்கக்கூடியவர். அதனால ஆர்எஸ்எஸ் உள்ள ஆர்எஸ்எஸ் எப்படி சிந்திப்பாங்களோ அதே மாதிரியான சிந்தனை வழிபோக்கு கொண்டவர் தான் திருமா. என்னைக்குமே ஷார்ட் டைம் அரசியல் பண்ணவே மாட்டார், லாங் டேர்ம் அரசியல் தான் பண்ணுவார். ஏன்னாக்க தமிழக அளவுல இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி வந்து தமிழக அளவுல மட்டும் கிடையாது, தேசிய அளவுல அந்த இந்தியா கூட்டணி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தோழர் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் இந்த தேர்தல் அரசியல்ல இந்த கட்சி கூடலாம் நாங்க கூட்டணி வச்சா நாங்க வரவே மாட்டோங்கன்னு சொல்ற ஒரே கட்சி இந்தியாவிலே இந்த கட்சியா தான் இருக்கும். பாஜக கூடயும் பாமக கூடயும் நாங்க கூட்டணியில சேர மாட்டோம், அவர்கள் இருக்கும் கூட்டணியிலும் நாங்கள் இருக்க மாட்டோம்னு இந்திய அளவுல இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு கட்சியுமே தெரிவித்தது கிடையாது. அதை முதல் முதலில் தெரிவித்தது இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அப்ப தோழர் திருமா அவர்கள் லாங் டேர்ம் அரசியல்வாதி. அவரு தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணியை குலைச்சா அது இந்திய அளவில் சீர்குலையும் அப்படின்னு திருமாவுக்கு நன்றாக தெரியும். இதை நான் ஆரம்பமான காணொலியிலே நான் சொல்லியிருந்தேன். ஆனாலும் திமுகவை வீழ்த்தணும்னா நீங்கள் திருமாவை வீழ்த்தி விட்டுத்தான் திமுக கிட்ட போக முடியும். திருமாவளவனை வீழ்த்தாமல் திமுக கிட்ட போக முடியாது. அந்த அரசியலை புரிந்து கொள்றதால தான் நம்ம அதிமுகவும் சரி, தவெக விஜய் அவர்களும் சரி, திருமாவை இழுப்பதற்கான அத்தனை வேலைகளும் செய்வதற்கு முக்கியமான காரணம் அதுதான். ஏன்னா தோழர் திருமா அவர்கள் வட தமிழகத்தில் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் மக்கள் இருக்கக்கூடிய இந்த தலித் மக்கள் கிட்ட அவருக்கென்று ஒரு பேர் இருக்கு, அவருக்கு ஒரு ஒரு அடையாளம் இருக்கு, திருமா என்ற ஒரு அடையாளம் இருக்கு. இங்க வடக்குல வந்து அவர் சார்ந்த சமூகம் மட்டும் அவர்களுக்கு வாக்களிக்கல, பல சமூகத்தை சார்ந்தவர் வாக்களிக்கிறாங்க. அதே மாதிரி தெற்குக்கு போனாலும் தேவேந்திர குல வேளாளர்கள் திருமா அவர்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட ஜான் பாண்டியன் பின்னாடி, கிருஷ்ணசாமியின் பின்னாடி அவர்கள் போகலாம். ஆனால் திருமாவுக்கு எதிராக அவர்கள் களமாட மாட்டார்கள். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் தமிழ்நாடு முழுக்க தலித்துகள் இருக்கிறாங்க. தலித்துகளின் முகமாக இன்றைக்கு தோழர் திருமா வந்து அடையாளப்படுத்தப்படுகிறார். கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதத்துக்கிட்ட தலித்துகள் தமிழகம் முழுவதும் எல்லா சமூகத்தில் இருப்பதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதத்திட்ட தலித்துகள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறித்துவர்களும் இஸ்லாமியர்களும் தோழர் திருமா அவர்களை நம்புறாங்க. ஏன்னா திமுக கூட பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தது, கடந்த காலத்துல வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுக இப்ப கூட ஒரு கள்ள உறவுல தான் இன்னைக்கு பாஜக கூட இருக்குது. அதனால அந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த திமுகவை ஒரு சந்தேக கண்ணோட கூட பார்ப்பாங்க. ஆனால் ஒருபோதும் அவர்கள் தோழர் திருமாவை சந்தேக கண்ணோடு பார்க்க மாட்டாங்க. அப்போ திருமா ஒரு கூட்டணியில இருக்கிறாரு அப்படின்னாக்க இஸ்லாமியர்களும் கிறித்துவர்களுக்கும் ஒரு ஐயம் இருக்காது, ஒரு நிச்சயமா ஒரு ஐயம் இருக்காது. இன்னொன்னு, தலித்துகள் அவர் காட்டுற வழியில நிச்சயமா வாக்களிப்பாங்க. இந்த ரெண்டு பாசிபிளால் தான் மற்ற கட்சிகள் திருமா அவர்களை இழுக்குது. சீமான், நாம் தமிழர் சீமான் சொன்னார்ல, நான் அரசியல் சூப்பர் ஸ்டார்னு. உண்மையாகவே இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சூப்பர் ஸ்டாரா இருக்க போறது தோழர் திருமா அவர்கள் தான். தோழர் திருமா அவர்களை கூட்டணியிலிருந்து உடைச்சிட்டாங்க அப்படின்னா, திமுகவின் கூட்டணியிலிருந்து உடைச்சிட்டாங்கனாக்க நிச்சயமாக திமுக தோல்வியை தழுவும். ஏன்னா இப்போதைக்கு திருமா தான் அந்த கூட்டணியில ஒரு வலுவான பலம் வாய்ந்த கூட்டணி தூணா இருக்கிறாரு. அவரை உடைச்சிட்டாங்க அப்படின்னா அவர் பின்னாடியே கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்துடும், காங்கிரஸ் வராது. ஏன்னா அவங்க வந்து தேசிய அளவுல பாலிடிக்ஸ் பார்ப்பாங்க. இங்க அவங்களுக்கு முக்கியம் வந்து டெல்லி அரசியல் தான் காங்கிரஸுக்கு முக்கியம், தமிழ்நாட்டு அரசியலை விட காங்கிரஸ் வராது. ஆனால் திருமா உடைச்சு கொண்டு வெளியில வந்தாங்கன்னா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் நிச்சயமாக உடைச்சிட்டு அவர் பின்னாடியே வந்துடும். அப்போ திருமாவை அவ்வளவு எளிதாக திமுக விட்டு விடாது. அதனாலதான் நீங்க அந்த மேடைக்கு போகக்கூடாதுன்னு அவர்கள் நெருக்கடி கொடுக்குறாங்களோ இல்லையோ, திருமாவுக்கு தெரியும் இது நிச்சயம் அரசியல் மேடை தானே. அது போன்றதான் இன்றைக்கு அரசியல் மேடையாக இது மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதுல ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய ரோல் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. இந்த நிகழ்ச்சியை திட்டமிட்டு நடத்துறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது ஆதவ் அர்ஜுனும் ஒரு காரணம். விஜய் அவர்களோட கூட்டணி அமைக்கணும், விசிகா விஜய் அவர்கள் கூட தான் கூட்டணிக்கு போகணுன்றதுல உறுதியாக இருக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா தான். அவருடைய பேச்சு, அவர் இன்னைக்கு பேசிய பேச்சு, விஜய் பேசும்போது அவருடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாமே இதுல அப்பட்டமா அப்படி தெளிவா இருக்கும். சில விஷயங்கள் நான் சொல்றது வந்து சில விஷயங்கள் கசப்பாக இருக்கலாம், ஆனால் நிஜ அரசியல் களம் அதுதான். சரிங்களா? அப்ப அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கான அதிமுகவுக்கு நிச்சயமாக வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டிய ஒரு தேவையும் சூழலும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவின் மீது ஒரு சந்தேக பார்வை, ஒரு சந்தேக கண் இருக்குது சிறுபான்மையினர் மக்களுக்கு. தலித்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் ஒரு சிறிய சந்தேக கண் இருக்குது. திரும்ப பாஜக கூட போயிடுவாங்களோ என்ற ஒரு சந்தேக கண்ணாலதான் இன்னைக்கு அதிமுக கிட்ட விசிகா திருமா போறதுக்கும் ஒரு தயக்கம் இருக்கு. ஏன் அப்படின்னாக்க திருமா கிளியரா சொல்லிட்டாரு, பாஜக கூடயும் பாமக கூடயும் கூட்டணி இல்லை அப்படின்னு. ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து அவசரப்பட்டு உடச்சிக்கிட்டு இப்பயே அவர் போயிட்டாருனாக்க நாளைக்கு பாஜக எங்க கூட கூட்டணியில தாங்க இருக்கும், பாமக எங்க கூட கூட்டணியில தாங்க இருக்கும் அப்படின்னு ஒருவேளை அதிமுக சொன்னுச்சுனாக்க அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாயிடும். அப்ப திருமா வந்து ரெண்டாம் கட்ட நிலைமை போயிடும். அப்புறம் மூன்றாவது அணியை அமைக்க வேண்டிய சூழல் திருமாவுக்கு வந்துடும். அதனாலதான் அவர் பொறுமை காக்கிறாரு. எதா இருந்தாலும் லாஸ்ட் தேர்தல் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நாம முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோழர் திருமா அவர்கள் பொறுமை காப்பதற்கான காரணமும் இதுதான். அதனாலதான் சிறுபான்மை சமூகத்தினரும் அதிமுக மேல ஒரு சிறிய சந்தேக கண்ணோட இருக்கிறாங்க. அதை தெளிவுபடுத்த வேண்டிய வேலை அதிமுகவினுடைய வேலை. அதை edapadi palanisamy ஐயா அவர்கள் மிக தெளிவாக பல முறை சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவர் மீது ஒரு சிறிய சந்தேக கண் இருக்கிறது. ஏன்னா தொடர்ச்சியாக ஐடி ரைடு அதிமுக கட்சி என்பதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வந்துருவோம். இப்படி இந்த அரசியல் இப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நடந்தது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா முதல்ல பேசும்போது குடும்ப அரசியலை இங்க ஒழிக்கணும். நம்ம ஐபக் டீம் வந்து மோடிக்கு வந்து ஒர்க் பண்ணாங்க. அவங்க வந்து ஆதவ் அர்ஜுனா கிட்டையும் ஐபக் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் பேசினது என்னன்னாக்க, காங்கிரஸை பிஜேபி அட்டாக் பண்றதுக்கு ரெண்டு விஷயங்களை முன் வச்சாங்க. ஒன்னு குடும்ப அரசியல், ரெண்டு ஊழல். இதற்கு முக்கியமான இன்னொரு காரணமும் ஒரு ஒரு கிழவன் இருக்கிறான். அந்த பிஜேபி ஆட்சி வர்றதுக்கு முக்கியமானது அந்த கிழவன் தான். ஊழலுக்கு எதிராக நான் போராடுறேன்னு சொல்லிட்டு அண்ணா ஹசாரே என்ற ஆர்எஸ்எஸ் கைகூலி அங்க டெல்லியில உண்ணாவிரதம் இருந்து காங்கிரஸ் என்ற கொள்ளையர்களிட்டிருந்து காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி இந்த மதவாத கும்பல் பாசிச கும்பல் கிட்ட கொண்டு வந்து இந்திய மக்களை அடமானம் வச்சுட்டு இன்னைக்கு அவன் எங்க போனானே தெரியல. அந்த கிழட்டு மய பையன் எங்க போய் படுத்து கிடக்குறானே தெரியல. இந்த தேசத்துல இவ்வளவு மத கலவரங்கள் நடக்குது, இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் மைந்தர்களை பிரிச்சு வச்சு இவ்வளவு கலவரம் நடக்குது. அந்த கிழட்டு பையன் எங்க இருக்கிறானே தெரியல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு தெரியல. அவன் ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி வந்தான், அந்த ப்ராஜெக்டை செஞ்சான், பிஜேபி ஆட்சியில் அமர்த்தினா கிளம்பி போயிட்டே இருந்தான். அப்போ இந்த காங்கிரஸ் ஆட்சி அகலுவதற்கு முக்கியமான காரணமாக அன்றைக்கு இருந்தது அண்ணா ஹசாரே. கேட்டா நான் சுதந்திர போராட்ட தியாகி, காந்தியினுடைய சிஷ்யன் அப்படின்ற பேர்ல ஒரு மாபெரும் இன்னொரு சுதந்திர போராட்டத்தை நான் கட்டமைக்கிறேன்ற பேர்ல ஒரு கட்டமைச்சு காங்கிரஸ் கட்சியை அகற்றி விட்டு இன்றைக்கு ஒரு பாசிச கும்பலை இந்தியாவில் ஆட்சியில் அமைக்க வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ மோடி அவர்கள் காங்கிரஸை விமர்சிக்கும் போது அந்த குடும்ப வாரிசு அரசியல் என்பதை விமர்சிச்சாரு, ஊழல் என்பதை விமர்சிச்சாரு. அதையே தான் நாம இங்க செய்ய போறோம் அப்படின்னு தேர்தல் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு அந்த புத்தக வெளியீட்டு மேடையில உடைச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் மன்னர் ஆட்சியை நம்ம முடிவுக்கு கொண்டு வரணும். இது வந்து நேரடி தாக்குதல், திமுகவினுடைய உதயநிதியின் மீது, சின்னவர் மீது நேரடி தாக்குதல். ஆதவ் அர்ஜுனாகர் நேரடியா சொல்லிட்டாங்க. திமுக தரப்பு இப்ப செம்ம அப்செட்ல இருக்காங்க, செம்ம காண்டுல இருக்காங்க ஆதவ் அர்ஜுனா மேல. நிச்சயமா இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல ஆதவ் அர்ஜுனா வீட்டுக்கு ரைடு வருவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. இன்னொரு ரைடு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக கூட திமுக இணக்கமாக இருக்குது. அதனால அமலாக்கத்துறை மீண்டும் ஒரு ரெண்டு நாள் ரைடு, ரெண்டு நாள்ல ரைடு ஆதவ் அர்ஜுன் வீட்டுல நிச்சயமா நடக்கும்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவாக சொல்றாரு, இந்த ஆட்சியை நாம அகற்றி ஆகணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் மாற்றம் நிகழும், மன்னர் ஆட்சிக்கு நாம முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசிட்டு போயிட்டாரு. அதன் பின்னாடி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் மேடை ஏறி அவர் பேசிய பேச்சு என்பது வரவேற்கவும் தக்கது. அரசியல் உள்நோக்கமும் அரசியல் நிறைய இருக்கு. இது வந்து புத்தக வெளியீட்டு விழா மேடை மட்டுமல்ல, இது மிகப்பெரிய அரசியல் மேடை என்பது தோழர் திருமா அவர்களுக்கு தெரிந்ததால் தான் கூட்டணி உடஞ்சு விடக்கூடாது, கூட்டணிக்குள்ள குழப்பம் வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேடையை அவர் தவிர்த்ததுக்கான முக்கிய காரணம் இது அரசியல் மேடைன்னு அவர் முன்பே கணித்து நிறுத்தியதுதான். அதற்கு ஏற்றாறு போல இந்த மேடை முழுக்க முழுக்க புத்தக வெளியீட்டு மேடையாகவே கிடையாது, முழுக்க முழுக்க அரசியல் மேடையாக தான் இருந்தது. அப்ப நடிகர் விஜய் அவர்கள் மேடை ஏறி முதல்ல அம்பேத்கர் இயக்கங்களே வைக்காத கோரிக்கையை நடிகர் விஜய் அவர்கள் வைத்தார். அது என்ன கோரிக்கை அப்படின்னாக்க, அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை இந்தியாவின் ஜனநாயக உரிமை திருநாள் அப்படின்னு நாம கொண்டாடணுன்ற கோரிக்கையை நான் வைக்கிறேன் அப்படின்னு நடிகர் விஜய் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் தமிழ்நாட்டிலேயே இந்திய அளவிலேயே அம்பேத்கரிய எந்த இயக்கங்களும் சொல்லாத ஒரு கருத்தை விஜய் சொல்லியிருக்கிறாரு. நிச்சயம் வரவேற்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வாக்கு அரசியலும் இருக்குது. ஏன்னாக்க இன்றைக்கு வன்னியர் சமூகத்தினர், குறிப்பா வன்னிய கிறித்துவர்கள் வந்து பாமக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதால வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய வன்னிய கிறித்துவர்கள் பாமகவுக்கு ஓட்டு போடல. இந்த இதை வந்து எந்த அரசியல் விமர்சகருமே பேசல. நான் தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா வன்னியர் சமூகத்திலே வன்னிய கிறித்துவர்கள் பெரும்பான்மையாக வட மாவட்டங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பாமக பாஜக கூட கூட்டணி வச்சதால அந்த வன்னிய கிறித்துவர்கள் பாமகவுக்கு ஓட்டு போடல. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இந்த சிறுபான்மையினரும் பாமகவுக்கு ஓட்டு போட மறுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்ததால வன்னியர்கள்ல பாதிக்கும் மேற்பட்டோர் இன்றைக்கு அதிமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர் வலிமை குன்றியவராக இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் மாறி இருக்கிறாரு. களத்திலிருந்து அவர்கள் பின்னோக்கி தொடர் தோல்விகளை அவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணி வந்து சந்திச்சுட்டு வருது. இது வந்து நிதர்சனமான உண்மை. கூட்டணியை வந்து பின் பின்னோக்கி தோல்வியை வந்து சஞ்சி சந்திச்சுக்கிட்டே வரதால நடிகர் விஜய் அவர்கள் இப்போ ஒட்டுமொத்தமா ஒரு இருபது சதவீதம் வாக்குகள், அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்கள் கண்மூடித்தனமாக திருமாவை நம்புகிறார்கள். அப்போ இஸ்லாமியர் கிறித்துவர்கள் வாக்குகள், அப்புறம் தலித்துகளுடைய வாக்குகள், இந்த வாக்குகள்லாம் சேர்க்கும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதமான வாக்குகள் கண்டிப்பா திருமா கொண்டு வருவாரு அப்படின்னு நான் சொல்லல. ஆனால் திருமாவுக்காக அந்த வாக்குகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதால தான் திருமாவை இழுக்க பாக்குறாங்க. அந்த தலித் வாக்குகளை இழுப்பதற்காக தான் இன்னைக்கு அம்பேத்கரை கையில பிடிச்சிக்கிட்டு நடிகர் விஜய் அவர்கள் நிக்கிறாரு, ஸ்டடியா நிக்கிறாரு அம்பேத்கரை கையில பிடிச்சிக்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்துல டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கருடைய நினைவு தினத்துல இன்னைக்கு இந்த மாதிரி புத்தக வெளியீட்டுல நடிகர் விஜய் அவர்கள் மேடை ஏற போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே திமுக ஒரு நுண் சாதி அரசியலை செஞ்சது. திமுக திமுக வந்து எப்பவுமே இந்த நுண் சாதி அரசியலை வந்து கெட்டிக்காரங்க. ஏன் அப்படின்னாக்க, இப்போ யாராவது ஒரு தலித் அமைச்சரையோ இல்ல தலித் பிரச்சனையோ வந்துச்சுன்னா ஆர் ராசாவை இறங்கி பேச சொல்லுவாங்க. இதுவே ஒரு வன்னியர் சமூகம் சார்ந்த பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் துரைமுருகன் இருக்கார்ல, அமைச்சர் துரைமுருகனை விட்டு பேச சொல்லுவாங்க. ஆஹ் சிவசங்கர், அமைச்சர் சிவசங்கர் இருக்கார்ல, சிவசங்கரை வச்சு பேச சொல்லுவாங்க. பொன்முடியை வச்சு பேச வைப்பாங்க. இந்த நுண் சாதி அரசியலை எப்பவுமே திமுக வந்து சரியா பின்பற்றும். அதே மாதிரிதான் இன்னைக்கு அம்பேத்கருடைய இறந்த நாள் அன்று அந்த மேடையை பகிர்ந்து கொள்வதற்கு, அந்த மேடையை நமக்கு விஜய் பகிர்ந்து கொள்ள போறாருன்னு தெரிஞ்ச உடனே அதை திமுக என்ன பண்ணுச்சுனாக்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுக்கு, எம்பிகளுக்கெல்லாம் ஒரு உத்தரவு போட்டுச்சு. என்ன உத்தரவுனாக்க, நீங்க எல்லாருமே அம்பேத்கர் விழாவை கொண்டாடணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, அந்த பிற்படு பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க திமுக என்ன பண்ணிருக்குனாக்க, எந்த வருஷமும் பண்ணதில்லை, ஆனா இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் முக்கிய குறிப்பாக தலித்துகளை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குறோம், உங்களை நாங்கள் வாழ்க்கையிலிருந்து ஒரு இழிநிலையிலிருந்து உங்களை வந்து ஒரு தொழில் முனைவோராக நாங்கள் மாத்துறோம்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நிகழ்ச்சிகள் நடத்தி தலித்துகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி இருக்கிறது திமுக அரசு. என்னைக்குமே எந்த வருஷமும் பண்ணல, ஆனா இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க. இதை எந்த அரசியல் விமர்சனமும் பேச மாட்டாங்க. இந்த நுண்ணிய சாதி அரசியலை திமுக எப்பவுமே செய்யும். சாதி இல்லை இல்லை அப்படின்னு சொல்ற திமுக தான் இந்த நுண் சாதி அரசியலை எப்பவுமே செய்யும். இது ஒரு விந்தை வினோதம் அப்படின்னு நாம சொல்லலாம். அப்ப நடிகர் விஜய் அவர்கள் மேடை ஏறணும்னே முதல் வந்து அம்பேத்கரனுடைய பிறந்த நாளை, வருகின்ற ஏப்ரல் வரக்கூடிய பிறந்த நாளை ஜனநாயக உரிமை திருநாள்னு மாத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சார். நிச்சயமா வரவேற்கத்தக்கது. அதன் பிறகு பாஜகவையும் திமுகவையும் ஒப்பிட்டு ஒரு அடி அடிக்கிறார். அங்க மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய கலவரம் நடக்குது, ஒரு ஆளு கூட அந்த பக்கம் போய் எட்டி பார்க்கல, அவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஆட்சி இங்க நடைபெறுது மத்தியில அப்படின்னு பாஜகவுக்கு ஒரு சம்மட்டி அடி. அவங்க தான் பாசிசவாதிகள் அப்படி பண்றாங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கவங்க வேங்க வயல் தெரியும்ல, அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல, இன்னைய வரைக்கும் இவங்க அங்க களத்துக்கு போகல, அதற்கான அதற்கான சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற மாநில அரசையும் ஒரு போடு போடுறாரு. அது மட்டும் இல்லாம வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் நேசிக்கிற ஒரு அரசு இந்த மண்ணுல அமையும். ஆஹ் இந்த கூட்டணி கட்சிகளை நம்பி, அதாவது இந்த கூட்டணி கட்சிகளை நம்பி இருநூறு தொகுதிகளையும் நாங்க தான் ஜெயிப்போம்னு ஆணவத்தோடு சொல்கின்ற சொல்கின்றவர்களுடைய ஆணவத்தை நாம அடக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இருநூறு தொகுதியிலும் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணவத்தையும் நாம அடக்குவோம், நாம ஒடுக்குவோம்னு சொல்லிட்டு அதே விஜய் அவர்கள் அதே மேடையில பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க கூட்டணி எல்லாம் எங்க கூட இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க இருமா போட்டிருக்கிறீங்க, அந்த கூட்டணியை நாங்க உடைச்சு காட்டுறோம் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் அந்த மேடையில பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கடைசியா முடிக்கும் போது ஒரு போடு போட்டாரு பாருங்க. அவர் வந்து திருமாவினுடைய பெயரை ஆஹ் சொல்லணுன்ற அவசியம் கடைசி நேரத்துல கிடையாது. ஆனாலும் நடிகர் விஜய் அவர்கள் திருமாவினுடைய திருமாவர்களுடைய பெயரை சொல்றாரு அப்படின்னா திருமா அவர்களை அவர் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறாரு, எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு, திருமா அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியம், திமுகவை வீழ்த்தும் ஆயுதம் திருமாதான் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்களுக்கு நல்லா தெரியும். நான் கூட திரும்பவும் அழுத்தம் திருத்தமாக சொல்றேன், திமுகவை வீழ்த்தக்கூடிய ஆயுதம் தோழர் திருமாதான். திருமா ஒரு ஆளை நீங்க அந்த கூட்டணியிலிருந்து உடைச்சு உருவிட்டீங்கன்னு வச்சுங்களேன், திமுக கூட்டணி மல மல மலன்னு சரிஞ்சிடும். அது அது நல்லா தெரிஞ்சதாலதான் நடிகர் விஜய் அவர்கள் தோழர் திருமாவை கடைசியா போகும்போது ஒரு போடு போட்டு போறாரு. தோழர் திருமா அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதாக இருந்தது, ஆனால் அவரால் கலந்து கொள்ள முடியல. அவருக்கு என்ன நெருக்கடி இருக்கும்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது. அவரால் இங்க வர முடியலனா கூட இனிமே நம்மை பற்றி தான் அவர் சிந்தித்து கொண்டிருப்பார். அவர் சிந்தனை முழுவதும் இன்னைக்கு நம்ம கூட தான் இருக்கும், நம்ம கூட தான் அவர் இருப்பார்னு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் கடைசியா அந்த பேச்சை முடிக்கிறார்.
அப்போ முழுக்க முழுக்க இது அரசியல் மேடை என்பது தோழர் திருமாவுக்கு தெரியும். தான் வெளியே போனாக்க இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் உடைவது மட்டுமல்லாமல் இந்திய தேசிய அளவிலும் இந்த கூட்டணி உடையும் என்பது தோழர் திருமாவுக்கு தெரியும். இதை தான் நம்ம பல முறை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவ்வளவு சீக்கிரம் திருமா அந்த கூட்டணியை உடைக்க மாட்டாரு. ஏன்னா அவர் இந்திய அளவுல ஒரு எதிரியை கட்டமைச்சு, பாஜக என்ற ஒரு எதிரியை, பாசிச எதிரியை கட்டமைச்சு அதற்கு எதிராக செயல்படக்கூடிய தலைவராக அவர் இருக்கிறாரு. அவர் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறாரு, பாஜக கூட பாமக கூட நாங்க கூட்டணி இல்லைன்னு இந்திய அளவுல வேற எந்த அரசியல் கட்சியுமே இந்த மாதிரி சொன்னது கிடையாது. அதையும் தோழர் திருமா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இந்த சூழல்ல நிச்சயம் திருமா திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வர மாட்டாரு. அது மட்டும் இல்லாம வெளியில வருவதற்கான மிகப்பெரிய காரணம் எதுவும் இல்லை. அவர் ஒரு பாதுகாப்பான சேஃப் ஜோன்ல இருக்கிறதால அவ்வளவு சீக்கிரம் வெளியில வர மாட்டாரு. ஒருவேளை ஒரு நல்ல ஆஃபர் கிடைச்சி காலம் கனிந்து வந்து அதிமுக கூட விஜய் தவெக விஜய் அவர்கள் கூட்டணி அமைக்கிற மாதிரி இருந்தாக்க, அமைத்தால் நிச்சயம் தோழர் திருமா கடைசி நேரத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் அதிமுக தெளிவாக இரண்டு விஷயங்களை பண்ணணும். ஒன்னு, பாஜக பாமக எங்க கூட கூட்டணி இல்லைன்னு கராரா கட் பண்ணி அவர்களை எதிர்த்து அடிச்சு பேசி வந்தா மட்டும்தான் தோழர் திருமா நம்பிக்கையோடு அந்த கூட்டணியை உடைச்சிட்டு வருவாரே தவிர அது வரைக்கும் நிச்சயம் வரமாட்டாரு. திமுக கூட தான் அவர் இருப்பாரு. இந்த விஷயங்களை இது நடந்தாதான் ஒண்ணு பா தவெக அதிமுக ரெண்டும் கூட்டணி அமைக்கணும். இன்னொன்று பாஜக கூட பாமக கூட கூட்டணி இல்லைன்னு அதிமுக சொல்லணும். இந்த ரெண்டு விஷயமும் ஒரு சேர நடந்தால் மட்டும்தான் திருமா திமுக கூட்டணியிலிருந்து வருவாரு. இல்லைன்னா நிச்சயம் வரமாட்டாரு. திருமா வந்தாக்க கூட கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் வரும். நிச்சயம் அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெறும். அப்போ முதலமைச்சராக எடப்பாடியார் இருப்பாரு, துணை முதல்வராக திருமா அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் இருப்பாங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கூடவே நாம் தமிழர் வருவதற்கான பெரிய வாய்ப்பும் இருக்கிறது. திமுக தோல்வியை தழுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. பல விஷயங்கள் இருக்கு. ஆனா திருமா அவர்கள் கையில தான் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசினுடைய சூப்பர் ஸ்டாரா திருமா தான் இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்களின் கட்சியினுடைய தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டாரா இருந்தாரு. அவருடைய காலம் முடிந்து இப்ப பீக்ல திருமா அவர்கள் இருக்கிறாரு. திருமாவை சுற்றி தான் இப்போதைக்கு உங்களுக்கே தெரியும், கடைசி ஒரு கடந்த ஒரு வருடமாக திருமாவை சுற்றி தான் இன்றைக்கு அரசியல், தமிழக அரசியல் வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு. அதற்கேற்ற தலைவர் தான் திருமா. ஆஹ் மற்றபடி இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. நடிகர் விஜய் அவர்கள் இந்த புத்தக வெளியீட்டு விழாவை எதுக்காக பயன்படுத்துறாங்க, ஆதவ் அர்ஜுனா எதுக்காக பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம தோழர் திருமா பற்றி பேசும்போது ஆஹ் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கைத்தட்டி ரசிச்சாரு. கடைசி நேரத்துல கைத்தட்டி ரசிச்சாரு. இந்த மாதிரி தோழர் திருமா நம்ம கூட தான் இருப்பாருன்னு நடிகர் விஜய் சொன்ன அப்புறம் கைத்தட்டி ஆரவாரமா ஆதவ் அர்ஜுனா வந்து ரசிச்சாரு. இது எதை குறிக்குதுனாக்க, விசிகா தவெக கூட்டணியை மிகவும் விருப்பப்படுறது ஆதவ் அர்ஜுனா என்பதுதான் அது குறிப்பிடுது. நிச்சயம் இது ஒரு மிகப்பெரிய அரசியல் மேடையாக இருந்தது. நடிகர் விஜய் அவர்கள் தவெக கட்சி மாநாட்டுக்கு பிறகு இன்றைக்கு இந்த மேடையில ஏறினது அவருடைய ரசிகர்களையும் உற்சாகப்படுத்தி இருக்கிறது. ஆஹ் பார்ப்போம் தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயம் நடந்தா கூட்டணி இப்படிதான் அமையும். ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம், யார் சொல்றது கரெக்டா இருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.